ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க மீன் குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்துக்குங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி கருவேப்பிலை தனியாக, தக்காளி கட் தாளிக்கிறதுக்கு தனியாக கட் பண்ணி நறுக்கி வச்சுக்கலாம். பேஸ்ட் பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, ஜீரகம் தனியாக பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது தேவையான இன்க்ரீடியன்ஸ். இது பேஸ்ட்டு பண்ணுறதுக்காக நம்ம சட்டி காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், கல்லெண்ணெய் மூணு எண்ணெய் ஊற்றி போட்டு வெந்தயத்தை போட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக எண்ணெயிலே வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், லைட்டாக சாம்பார் தூள் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் லைட்டாக வதக்கணும். இந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் தக்காளியை நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி, ஜீரகம், தக்காளி ஜீரகம், சின்ன வெங்காயம் எல்லாம் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிறத அது கூடயே நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி அதையும் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நல்லா பச்சை வாசனை அதே போனதுக்கப்புறம் நம்ம புளி ஊற வச்சுருக்கிற தண்ணியில் வந்து தக்காளி நம்ம தனியாக கட் பண்ணி வச்சுக்கிறத அதே போட்டு வதக்கிறோம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கும் குழம்பு. இல்லாட்டி கொல கொலன்னு இருக்கும், நல்லா இருக்காது. அதுக்கு புளி உப்பையும் போட்டு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம புளி கரைச்சி வச்சுக்கிறத வந்து நம்ம இந்த கொதிச்சதுக்கப்புறம் நல்லா இந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் புளி கரைசலை ஊற்றி நல்லா அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுக்கிறத போட்டு இப்படி தான் வதக்கணும். பச்சை வாசனையெல்லாம் போகணும். நான் புளி கரைச்சி வச்சுக்கிறோம்ல அந்த இது தண்ணியை பாருங்கள்,
புளி கரைச்சி வச்சுருக்கோம், தண்ணி ஊற்றுறோம்.
ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் தேங்காயை ஊற்றி நல்லா அதுவும் நல்லா உப்பு காரமெல்லாம் நல்லா பிடிச்சதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டு இறக்கிட வேண்டிய ஒரு கொதி வந்தால் போதும், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.